அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். எல்லோரும் நல்லா இருப்பீங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும். நம்ம பார்க்க போகிற விஷயம் ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். சிறு வயதில் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகும் லக்கணங்கள். அந்த விஷயத்தில் நீங்கள் நம்ம பார்க்க போகிறது விருச்சக லக்னம். இந்த விருச்சக லக்னம் தான் வந்து பார்த்திங்கன்னா சிறு வயதில் பாலியல் தொந்தரவுகளுக்கு, பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆட்படக்கூடிய அதிகப்படியாக வாய்ப்பு இருக்கக்கூடிய லக்கணங்கள். அப்போ மற்ற லக்கணங்கள்லாம் வாய்ப்பு இல்லையான்னு கேட்டால் மற்ற லக்கணங்களுக்கும் ஏற்படும். ஆனால் அவர்கள் இந்த கசப்பான சம்பவத்தை மறந்துவிட்டு அல்லது உதறி தள்ளிவிட்டு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நடந்து விடுவார்கள். ஆனால் அந்த விருச்சிக லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி நகராது. அதை நினச்சி நினச்சி பார்த்திங்கன்னா ஒன்று அதை எக்ஸ்ட்ரீமாக தன் வாழ்க்கையை முறையே மாற்றிக்கும், இல்லைன்னா அதை நினச்சி புழுக்கத்தை புழுங்கி புழுங்கி தன்னோட வாழ்க்கையை அழிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இது எப்படி நம்ம இதை வந்து சிறு வயதில் நாம் கணித்து கொள்வது, அல்லது எப்படி நம்ம வந்து இதிலிருந்து தப்பித்து கொள்வது அல்லது குறைத்து கொள்வது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா பொதுவாக ஜாதகம் ஜோதிடம் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா வருமுன் காப்பது தான். வருமுன் காப்பது அப்படின்னா இப்போ ஒரு மழை வர மாதிரி ஒரு சூழல் இருக்குது. உங்கள் கணவனோ அல்லது உங்கள் மனைவியோ சொல்கிறாங்க, மழை வர மாதிரி இருக்குதுங்க, கொடை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு. அதை கேட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா மழை வரும், நீங்கள் நனையாமல் வீடு வரலாம். ஆனாலும் கால் நனையத்தான் செய்யும் மழை பெய்யும்போது அந்த சாரல் பட்டு. ஆனால் தலை தப்பிச்சிருது இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த ஜோதிடத்தோடைய பலத்தை, ஜோதிடத்தோடைய இந்த சஜஷனை, ஆலோசனையை நீங்கள் கேட்டு நடக்கும் பட்சத்தில் நம்ம தப்பிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுதான் உண்மை. அப்போ ஜோதிடத்தை வந்து நிறையா பேர் தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோசிக்காரர் சொன்னால் எல்லாம் அப்படி நடந்துருமா, அப்படி நடக்கலைன்னா என்ன பண்ணுறது, இதுக்கு கேரண்டி இருக்குதா, வாரண்டி இருக்குதா அப்படின்னு. இல்லை, கேரண்டி வாரண்டிலாம் இல்லைங்க. ஆனால் இது நடக்கும், கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்கள் வீட்டில் பெரியவங்க மட்டும் கிடையாது, ஜோதிடர்களும் இருக்கிறாங்கிறது தான் உண்மை. இப்போ இந்த சப்ஜெக்டில் மெயினாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா, இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகக்கூடியது பெண் குழந்தைகள் மட்டும் கிடையாது, ஆண் குழந்தைகளுக்கும் அது ஏற்பட்டிருக்குது, ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அவங்களும் மனதளவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நொடிந்து போய் தன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை மறக்க முடியாமல் திருமணம் ஆன பிறகு கூட அதை நினச்சி நினச்சி இந்த வாழ்க்கையை சரியாக வாழ முடியாத ஒரு சூழலில் தள்ளப்பட்டிருக்கிறாங்கிறது தான் உண்மை. அப்படியாப்பட்ட அந்த சூழலிருந்து நம் குழந்தைகளை காப்பாற்றிக் கொள்வது எப்படி அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த விருச்சிக லக்னம் சிறு வயதில் வளரும் போது வந்து பார்த்திங்கன்னா இது காலப்புருஷனுக்கு எட்டாவது இடமா இருக்கிறதுனால தாய் தகப்பனை விட்டு பிரிந்து கல்விக்காக மற்ற வீட்டில், அதாவது மற்ற வீடுனா தாத்தா பாட்டி கூடயோ அல்லது அத்தை மாமா வீட்டிலேயோ சித்தப்பா கூடயோ சித்தி கூட வீட்டிலேயோ வாழ்ந்து அந்த படிப்பை தொடரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த நேரத்தில் தான் பெற்றோர்களுக்கு கவனமாக ஒரு முடிவு எடுக்கணும். எந்த காரியமாக இருந்தாலும் பரவாயில்ல, விருச்சிக லக்னத்தில் பிறந்த குழந்தையை நம்மளே வச்சுக்கலாம். எந்த காரணத்தை கொண்டு அந்த குழந்தையை வந்து மற்றவர்கள் வீட்டில் இருந்து படிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அப்படி பண்ணும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனையை வந்து நம்ம வந்து குறைச்சிக்க முடியும். இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, டிவி நியூஸில், பேப்பரில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், வாட்ஸ்அப் ஃபார்வர்டு செய்தியாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிறு குழந்தைகள் வந்து இந்த துன்பொருளுக்கு ஆளாகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இந்த பாலியல் கூட்டு அப்படிங்கிறது கூட வந்து பார்த்திங்கன்னா 3-4 நபர்கள் செய்து இந்த தவறை செய்யக்கூடிய சூழலாம் ஏற்படுது. இது எல்லாமே இதுக்குள்ளே தான் வருது. அப்போ இதிலிருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு, அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்கு ஆபத் பாண்டவனாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமுதாயத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய ஆபத்து பாண்டவனாக இருக்கக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இந்த குழந்தையோட தாய் தான், அடுத்து தகப்பன். இவங்க ரெண்டு பேரும் தான் முடிவை எடுக்கணும். அப்போ விருச்சிக லக்னத்தில் ஒரு குழந்தை பிறந்தாலே இந்த பிரச்சனை வந்துருமானா இதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். அதுதான் நீங்கள் நோட் பண்ணணும். இதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக அந்த லக்கணத்துக்கு கிடைக்கிது. ஏன்னா காலப்புருஷனுக்கு எட்டாவது இடமா இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிசர்ச் பண்ண வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைகளை தாண்டி இந்த விருச்சிக லக்கணம் ஏதாவது ஒரு வகையில் அவங்க தாண்டி வர்றதுங்கிறது மிக மிக சிறப்பாக ஒரு சிரமமான ஒரு சூழலாக தான் இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். அப்போ இதில் மைனஸ் மட்டும் தானாங்க, விருச்சிக லக்னம் பிறந்தாலும் எங்களுக்கு ப்ளஸ்ஸே எதுவுமே கிடையாது அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை, ப்ளஸ்ஸும் இருக்குது. இப்போ நம்ம இந்த சிபிசிஐடி, உளவுத்துறை, சிபிஐ இது போன்ற பணிகள் இருக்கிறவங்களுக்கும் இந்த அமைப்பு இருக்கும். அதாவது மறைபொருளை தேடக்கூடிய யோகிதை, சரிங்களா? ஒரு விஷயத்தை ஒருத்தவங்க மறைக்கிறாங்கன்னா அதை தோண்டி தோண்டி எடுக்கக்கூடிய அமைப்பு இதில் இருக்குது. அது மட்டும்தானா அப்படின்னா இந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட, இந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அவங்ககிட்ட, இப்போ அடிக்க ரைடு வருது இல்லைங்களா, இவங்ககிட்ட போகாமே வந்து அந்த தொழில் சார்ந்து இருக்கிறவங்க, இப்போ ப்ரைவேட் ஏஜென்சி வச்சுருப்பாங்க, டிடெக்டிவ் ஏஜென்சி வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு போகிற அந்த அமைப்பு இருக்கும். அப்போ ஒரு பக்கம் பாதிப்பு இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சமுதாயத்தில் மறைக்கப்பட்ட விஷயங்களை தோண்டி எடுக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த விருச்சிக லக்னக்காரங்க இருப்பாங்கங்கிறது தான் உண்மை.
அப்போ இவங்ககிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்க முடியாது. அதே சமயம் அவங்க ஒரு விஷயத்தை மறைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை மற்றவர்களால் வந்து தோண்டி எடுக்க முடியாது. ஸோ ரகசியம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய லக்கணம் விருச்சிக லக்கணம். இது லக்கணத்தை பற்றி மட்டுமே சொல்கிறீங்களே, அப்போ விருச்சிக ராசி அப்படின்னா விருச்சிக ராசியை பற்றி விருச்சிக ராசிக்கு மட்டும் தனியாக ஒரு டைம் நம்ம பார்ப்போம் இன்னொரு வீடியோவில். இந்த விருச்சிக லக்கணமாகவும் இருந்து விருச்சிக ராசியாகவும் இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் தாய்க்கு என்ன வயது இருக்குதோ அந்த வயதுக்கு ஒப்பான பெண்கள் மூலியமாக உங்களுக்கு அவமானம் ஏற்படும். உன் தாயினாலேயோ அல்லது தாயுடைய வயதில் ஒப்பான, இப்போ தாய்க்கு 40 வயதுனா அந்த 40 வயதுக்கு தகுந்தது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணால் உங்களுக்கு அவமானம் ஏற்படுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதுவும் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அப்போ இது மட்டும் தானா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஓரினை சேர்க்கைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இதெல்லாம் யாரும் பேசியிருக்க மாட்டாங்க எந்த ஒரு ஜோதிடரும். இருந்தாலும் என்னோடய நேயர்கள் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறையா விஷயங்கள் நம்ம பேசாதனால தான் அங்கே தப்பு நடந்துகிட்டே இருக்குது. ஸோ பேசி அதை தீர்த்துக்கிறதுல ஒன்றும் தவறு இல்லை இல்லைங்களா, அதனால் நான் சொல்கிறேன். இந்த ஹோமோசெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஓரினை சேர்க்கையுமே இங்கே தான் இருக்குது. ஒரு ஆண் ஆணை விரும்புகிறது, ஒரு பெண் பெண்ணை விரும்புகிறது. இது இன்றைக்கி வந்து பிரகடனப்படுத்தினாலும் இது நீண்ட காலமாக சமுதாயம் இருக்கக்கூடியது தான், சரிங்களா. இது ஒன்றும் புதுசு கிடையாதுங்க தான் எங்களுடைய கருத்து. ஏன்னா ஜோதிடம் ஆரம்பித்த காலத்துலேருந்தே இதை பற்றி பேசப்பட்டிருக்குது. அப்படிங்கும்போது ஒரு பெண் பெண்ணை பிடிச்சிருக்கு, ஒரு ஆண் ஆணை பிடிச்சிருக்குங்கிறத வந்து இந்த லக்கணம் தான் அதையும் முடிவு பண்ணுது. ஸோ அதுவும் ரகசியமாகவே காக்கப்பட்டிருக்கிறதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு இந்த மாதிரி விருச்சிக லக்கணத்தில் பிறக்கிற குழந்தை தகப்பன் சொத்துக்கு ஆசைப்படாமல், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் பிறந்த குழந்தை, விருச்சிக லக்கணம் கார்த்திகை மாதத்தில் பிறந்த குழந்தை தகப்பன் சொத்துக்கு ஆசைப்படாமல் இருப்பது மிக மிக நன்று. அப்படி ஆசைப்பட்டு அந்த சொத்து கைக்கு வருதுங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதற்கான இழப்புகளையும் அவங்க சேர்ந்து தான் இது சந்திப்பாங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி இந்த விருச்சிக லக்கணம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில அமைப்புகளோடு சேர்ந்து இருக்கும் பட்சத்தில் ஒரு தீவிரவாதிக்கு உண்டான எண்ணங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ சமீப இதுக்குள்ளே கூட பார்த்தீங்கன்னா ஒரு அரசு ஓட்டுநர் ஒரு பேட்டியில் சொன்னதாக ஒரு பதிவை நான் படித்தேன். ஒரு டாக்டர்கிட்ட சொல்கிறாரு, என்னென்னு தெரியலைங்க டாக்டர், வாகனம் ஓட்டும்போது ஆப்போசிட்டில் வர வண்டியில் வந்து இடிச்சிடணும் போல் எனக்கு மைண்டில் தோடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது நகைச்சுவைக்காக சொன்னால் கூட இந்த விருச்சிக லக்னத்தில் பிறக்கிறவங்க வந்து அப்பப்போ டிப்ரெஷன் அதிகமாக இருக்கும். ஸோ தன் கூட இருக்கிற அதிகபட்ச பேரை வந்து இல்லாமல் செஞ்சிடணுங்கிற எண்ணத்தில் வந்து ஒரு தீவிரவாதி தானே வரும். அந்த மாதிரி எண்ணத்தை கூட சில அமைப்புகள் ஒன்றா வரும்போது இந்த லக்கணத்தை கொடுத்துரும். ஸோ இவ்வளோ ஒரு விஷயங்கள் லக்கணத்தில் ஒளிஞ்சிருக்குது.
இன்னும் அடுத்தடுத்த லக்னத்தை பற்றி நம்ம விரிவாக பேசுவோம். இந்த விருச்சக லக்னத்தை பற்றி போடணும் பேசணுங்கிற எண்ணம் ரொம்ப நாளாகவே இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா இது குழந்தைகள் சம்மந்தப்பட்டது. இந்த சமுதாயத்தில் இந்த குழந்தைகள் படக்கூடிய கஷ்டத்தை நம்ம வந்து பார்க்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிடணுங்க, இது சிறு வயதில் காணாமல் போகக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் இந்த லக்கணம் தான். அதையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த பாலியல் துன்புறுத்தல் மட்டும் கிடையாது, அவங்க காணாமல் போனதுக்கு தொலைந்து போனதுக்கப்புறம் ஏற்படக்கூடிய விஷயங்களை விட்டுருங்க. தொலைந்து போகிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய லக்கணம் இதுதான். அப்போ இந்த விருச்ச லக்னத்தில் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ, இந்த குழந்தையுடைய தகப்பன் தாய் அந்த குழந்தையை மிக மிக கவனமாக உங்கள் கண்ணை போன்று நீங்கள் அந்த குழந்தையை பாதுகாப்பாக வளர்த்து இந்த சமுதாயத்தில் பெரிய ஆளாக்குங்க. அவங்க வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கணும்னு நானும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். வாழ்க வளமுடன்.